ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வணக்கம். இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கவங்க யாராச்சும் ஷேர் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா சோசியல் மீடியால எதுலையாச்சும் நீங்க பார்த்துருப்பீங்க. உங்களுக்கான பொன்னான வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்துல பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்ற ஒரு வெறி எல்லாருக்குமே இருந்துகிட்டே இருக்கும். என்னடா பண்றது, அதிக இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண சொல்றாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி லிங்க் வந்து நிறைய பேர் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பாங்க. 100 ரூபாய் கிடைக்கும், 200 ரூபாய் கிடைக்கும், ஒரு 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது ஒரு பிஸ்னஸ்க்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு, பொன்னான வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். நம்ம 3XN நிறுவனத்துக்குள்ள நீங்க புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஃபியூச்சர்ல வந்து மிகப்பெரிய இடத்துல இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் ஒரு அஷூரன்ஸ் கொடுப்பேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாவே பாருங்க, எப்படி Login பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் சூப்பராகவே சொல்லுவேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம கம்பெனியை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோ கொடுத்துற மக்களை. இந்தியாவிலே முதல் முறையாக இ காமர்ஸ் மூலியமா, ஆன்லைன் மூலியமா சிந்தட்டிக் ஆயில மக்களுக்கான ஒரு அதிகமான விலையில கூட இல்லாம நல்ல பிரைஸ்ல வந்து கொடுக்க போறாங்க. நம்ம கம்பெனிக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா உங்க ஃபியூச்சர் வந்து ஒரு கேரண்டியான ஒரு ஃபியூச்சர் இருக்கும் அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கலாம். நான் எப்படி Login பண்றது அப்படின்னு சொல்றேன். ஆல்ரெடி கிரெடென்ஷியல் இருந்தா எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. புதுசா ரெஜிஸ்டர் பண்றீங்க அப்படின்னா எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன் ஒன் பை ஒன்னா. வெண்டார் அஃபிலியேட் அப்படின்னு இருக்கும். அஃபிலியேட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது இதை ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நம்மளோட அப்படியெல்லாம் கிடையாது. எப்படி வந்து ரிஜிஸ்டர் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒன் பை ஒன் தான் சொல்றேன். நீங்க அழகாவே அப்படின்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லாட்டி இது ஒரு பெரிய விஷயம் கூட கிடையாது அப்படின்னு நான் சொல்லுவேன். உங்க ஃபர்ஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க, லாஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்க number, email ID, user name, password, ஸ்ட்ராங்கான ஒரு பாஸ்வேர்டை கொடுத்துக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து மறந்துடாதீங்க. கொடுத்துட்டு லாஸ்ட்டாக அந்த கிரியேட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வந்து உங்களுக்கு ஒன்று ஓப்பன் ஆகும். ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு உங்க நேமோடே வந்துடும். இந்த பேஜில் வந்து நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. மேலே இங்கே ஒரு பாப்பப் ஆகுதுல, your account approval is pending at அப்படின்னு இருக்குல்ல, கம்பெனி சைட்லேருந்து இன்னும் உங்களை அப்ரூவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. கம்பெனி சைட்லேருந்து உடனே அப்ரூவல் கொடுத்தாலுமே நீங்கள் உடனே பார்க்க முடியாது. இதை லாக் அவுட் பண்ணிட்டு திரும்பி வந்தால் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நான் லாக் அவுட் ஆகிட்டு திரும்பி வரேன். யூசர் நேம் அண்டு பாஸ்வேர்ட் போட்டு திரும்பி உள்ளே போகிறேன். Login பண்ணோன்னே Login ஆயிருச்சு. திரும்பி Login பண்ணோன்னே மெம்பர்ஷிப், இந்த பிளான், இந்த மாதிரிலாம் காமிக்குது. இதில் 3 விதமான மெம்பர்ஷிப் பிளான் இருக்குது. 3000, 6000, 9000 சொல்லிட்டு 3 பிளான் இதில் இருக்கு. இதுல நம்ம 3000 ஒரு 10 ருபீஸ்க்கு ஒரு ஃப்ரீ என்ட்ரியா வைக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா நீங்க பே பண்ணோன்னு பாத்தீங்கன்னா 9 ருபீஸ் வந்து உங்களுக்கு திரும்பி ரிட்டர்ன் ஆயிரும். இந்த 3000 பிளான்ல 2 வெஹிக்கிள்கான engine oil, booster, cleanser, oil எடிட்டிவ்னு சொல்லிட்டு 4 ப்ராடக்ட் வந்து 8 பீசஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
நீங்க யோசிக்கலாம், எதுக்கு வந்து 10 ருபீஸ் நம்ம பண்ணோம், அதுக்கப்புறம் 9 ரூபா ரிட்டர்ன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட வந்து டீட்டெயில்ஸ் வந்து நம்மளுக்கு அழகாவே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் டைப் அழகா ஆகுதா, பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக போகுதா, அமௌண்ட் கரெக்டாக பர்ச்சேஸ் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்றதுக்காக தான் ஒரு ட்ரையல் வெர்ஷனாக தான் வந்து இதை நம்ம யூஸ் பண்றோம். இப்போ நம்ம ட்ரையல் வெர்ஷன் வந்து 10 ருபீஸ் கொடுத்துட்டோம். பேங்க் டீட்டெயில்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு அழகாவே ஷோ ஆகும். போனஸ் ரேட் 9 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. உங்களுக்கு கிளிக் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். நீங்கள் ப்ரூஃபை வந்து அழகாவே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸ்டேட்டஸ் ஹிஸ்ட்ரி வந்து பெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். முன்னாடியே நம்மளுக்கு தெரியும், அதாவது பேக் எண்ட்ல இருந்து அவங்க அப்ரூவ் பண்ண பிறகுதான் வந்து நம்மளுக்கு ஓகே ஆகும். அதன் பிறகு வந்து இதுவுமே ஓகே ஆயிரும் நம்மளுக்கு. சரி, ஓகே, நீங்க Login பண்ணிட்டீங்க, எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. இது 3000 கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஐடியா மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கே வந்து வியப்பாவே இருக்கும். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்க கான்டாக்ட்ல வந்து நிறைய பேர் இருப்பாங்க. 1000 பேருக்கு மேல கூட கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு 100 பேருக்கு மட்டும் ஷேர் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க இதை பர்ச்சேஸ் பண்ணாவே போதும். அதை நீங்க கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னாவே உங்களுக்கே புரியும். 100 பேர் வந்து ஆக்டிவேட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. 100 பேர் இன்டூ 3000 போட்டோம்னா 3 lakh கிட்ட வருது. அது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல இருந்து ஒரு 10% வச்சுப்போமே, 10% உங்களுக்கு லாபம் கிடைக்குது அப்படின்னு பார்த்தாவே ஒரு 30,000 ரூபா உங்களுக்கு லாபம் கிடைக்குது. நீங்க ஒரு எந்த ஒரு இதுவுமே பண்ணல, ஒரு 100 பேத்துக்கு ஷேர் பண்ணீங்க, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா அது மூலியமாவே உங்களுக்கு வந்து ஒரு 30,000 ரூபா வருமானம் கிடைக்குது அப்படின்னா இதுக்குள்ள நம்மளுமே பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்தீங்கன்னா எவ்வளவு கிடைக்கும். இது மூலியமா நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. ஹோம்ல ஆரம்பிச்சு காரு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் என்ன ப்ராஃபிட் வருதோ வந்து கம்பெனி சைட்ல இருந்து உங்களுக்கு இதை கொடுக்குறாங்க. இப்போ வந்து கம்பெனி சைட்ல இருந்து இது அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்ரூவ் பண்ணோடனே நான் ஒரு ரெஃப்ரெஷ் பண்றேன். ரெஃப்ரெஷ் பண்ணோடனே டேஷ்போர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அழகாவே ஒர்க் ஆகுது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம எம்டியோட இன்டர்வியூ, பிஹைண்ட் வுட்ஸ் இன்டர்வியூ இருக்கு. ஆக்டிவேட்டட் 3XN அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. உங்களோட பேலன்ஸ் எல்லாமே காமிக்குது. இங்கே உங்க ஃபோட்டோ வந்து நீங்க வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் வந்து நீங்க வித்ட்ராவல் கூட பண்ணிக்கலாம். ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா வீக்லி, மந்த்லி ஸ்டேட்மெண்ட் எல்லாமே பார்த்துக்கலாம். அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டே கீழே வந்தீங்கன்னா என்னென்ன மாதிரி கமிஷன் வரும் எல்லா டீட்டெயில்ஸுமே அழகாவே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்படியே ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கும் அஃப்லேட் லிங்க் அப்படின்னு இருக்கு. அதை நீங்கள் வந்து அது வேற ஒரு ப்ராசஸ், அது மூலியமா உங்களுக்கு வேற எதுவும் கிடைக்காது. கமிஷன் இந்த மாதிரி உங்களுக்கு invite and friends and get a commission அப்படின்னு இருக்கும். அந்த லிங்க்கை வந்து இந்த மாதிரி காப்பி பண்ணி இது மூலியமா தான் நீங்கள் அனுப்பணும். நீங்கள் வாட்ஸ்அப் பேஜில் கூட அனுப்பிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் share on social media network அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணால் இந்த மாதிரி ஷோ ஆகும். அதில் கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ப்ராடக்ட் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். நீங்கள் ப்ராடக்ட் வாங்குறது அப்படின்னா இதில் டீட்டெயில்ஸ் எல்லாம் இப்படி இருக்கும். அதுக்கு பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது ஃப்ரண்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அப்டேட் கொடுத்து நீங்கள் பர்சனலாகவும் கூட வந்துக்கலாம். ஃப்ரண்ட் பேஜில் அப்படியே ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்குறீங்களோ அதெல்லாம் கூட இங்கே இருக்குது, நீங்கள் பார்க்க முடியும் உங்களால்.
ஓனரோட பெனிஃபிட்ஸ், இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே இதில் இந்த ஃப்ரண்ட் பேஜில் இருக்கும். கம்பெனி பார்த்தீங்கன்னா இப்போ ரேஸ் கோர்ஸில் தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து கூட டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு தெரியலை அப்படின்னா நேரடியாக கூட வந்து நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக அங்கே ஸ்டாஃப் எல்லாமே உங்களுக்கு சூப்பராகவே சொல்லுவாங்க. ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னா வெள்ளக்கோயிலில் இருக்குது, ஆஃபீஸ் வந்து ரேஸ் கோர்ஸில் இருக்குது. உங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக வந்து கூட கேட்கலாம். உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கூட இருக்குது. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.